Praise the Lord. இன்றைய சிந்தனைக்கு கதை ஒன்றை கேட்போமா? சாவித்திரின்றவங்க அந்த நீதிமன்றத்துல ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க. தன்னை ஏமாற்றி வாங்கப்பட்ட பெண் குழந்தைய திரும்பவும் மீட்டு தரணும்னு சொல்லி. இதை விசாரிச்ச ஜட்ஜு குற்றம் சாட்டப்பட்டதா சொன்ன அந்த ஸ்டெல்லான்றவங்கள விசாரிச்சாரு. அவங்க கண்கள்ல கண்ணீரோட 10 ஆண்டு காலத்துக்கு மேல கல்யாணம் ஆகி தனக்கு குழந்தை இல்லைன்றனால இந்த சாவித்திரின்றவங்க தன்னுக்கு கொஞ்சம் தூரத்து சொந்தமா இருந்தனால குழந்தை இல்லாத எனக்கு தன்னுடைய பெண் குழந்தையை தர்றதாவும் அதுக்கு 1,00,000 ரூபாய் கொடுத்தா போதும் அப்படின்னு சொன்னாங்க. எங்களோட வசதிக்கு அந்த 1,00,000 ரூபாய் பெரிய தொகையா இல்லாதனால நாங்களும் அந்த தொகையை கொடுத்து அந்த பெண் குழந்தைய வாங்கிட்டோம். இப்போ 10 ஆண்டு காலமா சொந்த குழந்தையா அந்த குழந்தைய வளர்த்துட்டு இருக்கோம். இப்போ திடீர்னு வந்து அந்த குழந்தை வேணும்னு கேட்குறாங்க. ஐயா தயவு செஞ்சு என் குழந்தைய எனக்கு மீட்டு கொடுங்க அப்படின்னு அழுதாங்க. மேலும் அவங்க கையில ஒரு பேப்பரை, இந்த பேப்பர்ல அவங்க என்கிட்ட வாங்கின அந்த 1,00,000 ரூபாயை எழுதி கொடுத்த பேப்பர் ஐயா அப்படின்னு சொல்லி ஜட்ஜு கிட்ட அந்த பேப்பரை சப்மிட் பண்ணாங்க. அந்த பேப்பரை வாங்கி பார்த்த ஜட்ஜு அதுல வர கையெழுத்தும் கேஸ் ஃபைல் பண்றதுக்கு அவங்க போட்டிருந்த கையெழுத்தும் ரெண்டும் சாவித்திரியோட கையெழுத்து தான் அப்படின்றத அவர் கவனிச்சாரு. அதன் பிறகு ஜட்ஜு தீர்ப்பு சொல்ல வேண்டிய நேரம் வந்துச்சு. ஆனா அவரு இப்போ ஒரு பிரேக் டைம் இருக்கு, அந்த பிரேக் டைம்ல ஸ்டெல்லா தன்னுடைய பெண் குழந்தைய என்னோட அறைக்கு கூட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரேக் டைம்க்கு அப்புறமா தீர்ப்பு சொல்றதா போயிட்டாரு. ஸ்டெல்லாவும் அவங்களோட பெண் குழந்தையும் ஐயா சொன்ன மாதிரியே அவரோட அறைக்கு போனாங்க. உள்ள வர வச்சுட்டு அந்த பெண் குழந்தைய பார்த்து அந்த ஜட்ஜு, உன் பேர் என்னம்மா அப்படின்னு கேட்டாரு. பதிலுக்கு அந்த குழந்தை ஸ்வீட்டி சார் அப்படின்னு சொல்லுச்சு. நல்லா போல்டா பேசின அந்த பெண் குழந்தைய பார்த்துட்டு, உனக்கு அப்பா அம்மால யாரம்மா பிடிக்கும் அப்படின்னு கேட்டாரு. பதிலுக்கு அந்த பெண் குழந்தை யோசிக்காம 2 பேரையும் தான் சார் அப்படின்னு சொல்லுச்சு. சொன்னதோடு இல்லாம தான் பக்கத்துல அமர்ந்திருந்த அம்மாவை கன்னத்தை கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்துச்சு. தான் எதிர்க்க ஜட்ஜு இருக்கிறத கூட அந்த பெண்ணுக்கு தெரியாம இவ்வளவு அன்பா அந்த தாயை அந்த பெண் முத்தம் கொடுத்த உடனே அந்த சிறு பெண்ணையும் ஸ்டெல்லாவையும் சரிங்கம்மா நீங்க போங்க அப்படின்னு சொல்லி வெளியே அனுப்பி வச்சுட்டாரு ஜட்ஜு. இப்ப அவர் தீர்ப்பு சொல்ல வேண்டிய நேரம். தீர்ப்பு என்னவா முடியுமோன்னு ஸ்டெல்லா கண்கள்ல கண்ணீரோட சாவித்திரி எதிர்பார்ப்போட காத்துட்டு இருந்தாங்க.
ஜட்ஜு இப்படியா தீர்ப்பு சொன்னாரு. அதாவது அந்த பெண் குழந்தைய ரொம்பவும் சிரமப்பட்டு நல்ல முறையில வளர்த்துருக்காங்க ஸ்டெல்லா. அவளை ஒரு நல்ல ஸ்கூல்ல, இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட அந்த குழந்தைய வளர்த்ததுக்கு, அந்த ஸ்கூல்ல அந்த பிள்ளைய படிக்க வைக்கிறதுக்கு எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் அவங்களுக்கு இந்த 10 ஆண்டு காலத்துல செலவாயிருக்கு. சாவித்திரி இந்த கோர்ட்ல அந்த 1 கோடி ரூபாயை கட்டிட்டு அந்த பெண் குழந்தைய தாராளமா கூட்டிட்டு போலாம் அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்ட சாவித்திரிக்கு பெரிய அதிர்ச்சி. தனக்கு ஏதாவது ஒரு பணத்தொகை கிடைக்கும் அப்படின்னு தான் ஒரு கெட்ட எண்ணத்துலேயும் சூட்சமான குணத்தோடு தான் இந்த கேஸ் அவங்க போட்டிருந்தாங்க. இப்போ இந்த தீர்ப்பு சாவித்திரிக்கு பயங்கர ஏமாற்றத்தை கொடுத்துருச்சு. அப்புறம் அவங்க எங்கேருந்து 1 கோடி ரூபாய் கட்டுறது? அமைதியா இந்த கேஸ்ல இருந்து விலகிட்டாங்க. என்னங்க, நம்ம கூட இன்னைக்கு நம்மளுக்கு திடீர்னு எதிர்பார்க்காத விதத்துல பல பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்றோம். அது வழக்கா இருக்கலாம், அல்லது குடும்ப பிரச்சனையா இருக்கலாம், அல்லது வேலை செய்யற இடத்துல இப்படி எதிர்ப்புகள் வரலாம். அந்த ஆபத்து காலத்துல நீங்க என்ன பண்றீங்க? வேதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? சங்கீதம் 50:15, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். ஆமாங்க, கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு. ஏசப்பான்னு நீங்க நோக்கி உங்களோட ஆபத்தான சூழ்நிலையில கூப்பிட்டீங்கன்னா அவர் உங்களை விடுவிப்பேன்னு சொல்றாரு. அப்புறம் ஏங்க கவலைப்பட்டுக்கிட்டு? God bless you all.